அங்கே ஒரு ரத்த ஆறு ஓடிக்கொண்டிருந்தது. இலங்கை அரசினுடைய பேரினவாத அரசினுடைய அடக்குமுறை தொடர்ச்சியாக இருந்தது.
போராட்டம்.
3 நாள் போராட்டம் வெளிக்கிற அங்கே அந்த தேவாலய முன்னத்தில் வந்து அப்படியே அங்க இருந்து அது அந்த அராஜகத்துக்கு எதிராக முரளி போவோம். என்னடா வெள்ளைக்காரருக்கு வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இதா இருக்கு,
புதுசா இருக்கு.
விடுதலை கூட்டணியோடும்
புலம்பெயர் தமிழர்கள் இதுல சரியா
தெரிவு செய்து அனுப்பினாலும் கூட.
The Canadian Tamil Congress. So
ராஜேந்திர மொழியிலே உரையாடக்கூடியதாக.
இந்த முதலாவது வருடம் வந்து நாங்க கனடிய தமிழர்
அளவுக்கு பாதுகாவலர்களும் 2004ஆம் ஆண்டு வன்னியில் சிவத்தம்பி.
மக்களுக்கு சுயநிர்ணய உரிமை இருக்கிறது.
அதுதான், அதாவது புலம்பெயர் நாடுகளை எடுத்துக்கொண்டால் விடுதலை புலிகளின் பெயரை வைத்துக்கொண்டு அவர்களுடைய பெயர்களை வைத்துக்கொண்டு பிழைப்பு நடத்துகின்ற பலர் இருக்க, அல்லது விடுதலை புலிகளை ஏச்சி அல்லது அவர்களை தாழ்த்தி அவர்கள் மேல் குற்றம் சுமத்தி தமது உரிமத்தை பெறுகின்ற பலர் இருக்க, அதாவது அப்படி உரிமத்தை பெற்றுவிட்டு தமிழ் தேசிய அரசியல் தொடர்பாக முலாசி தள்ளுகின்ற நபர்கள் பலர் இருக்க, இன்று ஒரு உரிமத்தை கூட, அதாவது வதிவிட உரிமத்தை கூட பெற முடியாத ஒரு துர்ப்பாக்கிசாலியாக இருந்து வருகின்ற முரளி அவர்களுடன் தமிழ் தேசியம் சார்ந்த விடயங்கள் கதைப்பதற்கு உகந்தது என்றுதான் இந்த நேர்காணலை நான் அவருடன் தொடர்ந்து கொண்டிருக்கேன். தொடர்ச்சியாக முரளியை நான் பேசுவோம். அதாவது நான் ஏற்கனவே நாங்கள் அறிமுகத்தில் நான் கூறியிருந்தேன். அதாவது என்னுடைய உறவினர் ஒருவருடன் நான் அண்மையில் சுவிஸ் நாட்டில் தொடர்பு கொண்டு கதைத்த பொழுது சுவிஸ் முரளி அவர்களை தெரியுமா என்று கேட்டேன். அவருடனே பல்வேறுபட்ட உங்கள் சாதனை, அதாவது ஒரு தனி நபராக இருந்த உங்களுடன் நிறைய பேர் இருந்திருக்கலாம், ஆனால் உங்களின் ஆற்றல் தொடர்பாக பல வியத்தகு தகவல்களை என்னுடன் பகிர்ந்து கொண்டார். குறிப்பாக அந்த ரயிலை நீங்கள் ஏற்பாடு செய்து மக்களை அந்த மாவீரர் நாள் நிகழ்வுகளுக்கோ அல்லது ஏனைய போராட்ட நிகழ்வுகளுக்கோ அவர்களை கொண்டு சென்றது, உங்கள் அரசியல் சார்ந்து பிரச்சனைகள் வரும் பொழுது சுவிஸ் போலீசாருக்கு எதிராக கூட பல வழக்குகளை தாக்கல் செய்தது மாத்திரமல்லாது அங்குள்ள சுவிஸில் வசிக்கின்ற தமிழ் மக்கள் ஏதேனும் பிரச்சனையாக இருந்தால் சுவிஸ் முரளி அண்ணா அவர்களை தான் நாடுவார்களாம் என்ற பல்வேறு விடயங்களை என்னோடு பகிர்ந்து கொண்டார். இது தொடர்பாக என்னுடன் உங்களுடன் எமது நேயர்களுடன் உங்கள் அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள முடியுமா?
நான் வந்து 1990ஆம் ஆண்டு ஏப்ரல் 10ஆம் தேதி வந்து உலகத்தமிழர் ஒருங்கிணைப்பு தலைவர் இதை வந்து பதவியை பொறுப்பேற்றிருந்தேன். அந்த நேரத்திலே வந்து ஏற்கனவே வசந்தன் என்று சொல்லி ஒரு வேறு செய்தவர், அவர் இணுவிலை சேர்ந்தவர். அப்ப அவர்கள் எல்லாம் வந்து ஒரு முழு நேரமாக இதை செய்யவில்லை. இப்ப ஏற்கனவே அவர்களுக்கு குடும்பம் இருக்கின்றது, அவர் ஏற்கனவே ஒரு வைத்தியசாலையிலே பணிபுரிந்து கொண்டுதான் செய்கின்றார். ஆகவே அவர் ஒரு முழு அளவிலே செயற்படவில்லை. நான் ஒரு முழு அளவிலே செயற்படுவதற்காக வந்திருக்கின்றேன். நான் ஏற்கனவே ஒரு சிறிய வயதிலிருந்து ஒரு நீண்ட கால ஒரு அரசியல் பின்னணியோடு வந்திருக்கின்றேன். முக்கியமாக அதுவும் அரசியல் பணிகளிலே நான் மிகுந்த ஈடுபாடு கொண்டவனாகவும் அதில் நிறைய அனுபவம் உடையவனாக இருந்திருக்கின்றேன். ஆகவே வந்து அதே நேரத்தில் சுவிட்சர்லாந்து என்பது வந்து நீங்க பார்ப்பீர்கள், ஐரோப்பாவிலேயே அங்கு உள்ள போலீசார் வந்து மிகவும் கடுமையானவர்கள் என்ற ஒரு இது இருக்கின்றது. அதே நேரத்தில் கிட்டத்தட்ட 83க்கு பின்பு வந்த அகதிகள் தான் 99 வீதமானவர்கள். அப்ப அவர்கள் வந்து 98 வீதமானவர்களுக்கும் வந்து ஸ்டேட்டஸ் இல்லை. ஆகவே அவர்கள் ஆனால் அவர்கள் கடும் உழைப்பாளர்களாக இருந்தார்கள். ரெஸ்டாரண்ட்ஸிலே, தொழிற்சாலைகளிலே பணிபுரிபவர்களாக இருந்தார்கள் வந்து. அப்ப அந்த சூழ்நிலையிலே வந்து அந்த மக்களை வந்து பயப்பட அவர்கள் வந்து ஒரு சுவிட்சர்லாந்து மாதிரியான ஒரு நாட்டிலே வந்து ஒரு ஜனநாயக நாட்டிலே ஒரு எழுத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம், தான் வேண்டிய ஒரு அமைப்புக்கு உதவி செய்கின்ற ஆதரவளிக்கின்ற அந்த உரிமை இது குறித்து எந்த வகையிலும் நீங்கள் அச்சப்பட தேவையில்லை. அவர்கள் ஏற்கனவே கொஞ்சம் உதவிகள் செய்து கொண்டுதான் இருந்தார்கள்.
ம். ம்.
அதை வந்து நாங்கள் என்ன நிறைய கூட்டங்களை போட்டோம். அங்கு வந்து தொடர்ச்சியாக வந்து சனி ஞாயிறு மற்றும் வந்து வேலை நாட்களிலும் கூட நாங்கள் ஒவ்வொரு கண்டோன்ஸ்களாக செய்து அந்த கூட்டத்தை நடத்தினோம். ஆனால் அந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்த பொழுது அங்கேயும் வந்து ஒரு போராட்ட இயக்கம் என்பது தன்னுடைய நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் செத்து இறந்து கொண்டிருந்தார்கள். அங்கே ஒரு இரத்த ஆறு ஓடிக்கொண்டிருந்தது. இலங்கை அரசினுடைய பேரினவாத அரசினுடைய அடக்குமுறை தொடர்ச்சியாக இருந்தது. ஆகவே வந்து அந்த உணர்ச்சி கொந்தளித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அந்த சூழ்நிலையிலே அந்த மக்களை ஒரு அரசி அந்த மக்களை வந்து இந்த அமைப்புக்கு வந்து போராளி அமைப்புக்கு வந்து ஆதரவு கொடுக்க வேண்டிய அந்த அத்தியாவசியத்தை வலியுறுத்தினோம் வந்து.
ம்.
அது வந்து ஒரு பல்வேறு வகைகளில் இருந்தது. ஒன்று நிதி, அதற்கு அப்பால் வந்து ஆதரவு, காசு முக்கியமில்லை, இந்த ஆதரவு.
ம்.
ஆதரவு என்று கூறுகின்ற பொழுது வெறும் அரசியல் இல்லை. அங்கு வந்து தமிழ் பாடசாலைகளை ஆரம்பித்தோம், விளையாட்டு போட்டிகளை நடத்தினோம், பல்வேறு கலை, இசை கலை, பண்பாட்டு நாடக நிகழ்வுகளை நடத்தினோம்.
ம். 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 ம்.
ஆகவே அது வெறுமனே ஒரு அரசியல் இல்லாமல் ஒரு தமிழ் சமூகமாக அந்த தமிழ் சமூகம் வந்து அதனுடைய அந்த அனைத்து விடயங்களிலே ஒரு சமூகத்தினுடைய அனைத்து துறை சார்ந்த விடைகளிலேயும் நாங்கள் வந்து அக்கறை எடுத்து அதற்குரிய துறைகள் அதில் ஈடுபாடு கொண்டவர்களை ஒவ்வொரு கண்டோன் கண்டோனாக நியமித்து அந்த கண்டோனுக்குரிய பொறுப்பாளர்கள் தமிழர் புனர்வாழ்வு கழகம் உட்பட, ஈவன் ஆலயம் உட்பட, தமிழ் வகுப்புகள் உட்பட, உதைபந்தாட்ட சுற்று போட்டி, இதற்கும் அப்பால் அங்கு அந்த சுவிட்சர்லாந்து நாட்டிலே அந்த சுவிஸ் நாட்டிலே எப்படி வந்து சுவிஸ் சமூகத்துக்கு, சுவிஸ் அரசியல்வாதிகளுக்கு, சுவிஸிலே இருக்கிற ஊடகங்களுக்கு எங்களுடைய பிரச்சனையை எடுத்துச் சொல்வது தன்மமாக ஒரு நிறைய சுவிஸ்காரர், ஜெர்மன் மொழி பேசுகின்றவர்கள், இத்தாலி மொழி பேசுகின்றவர்கள், பிரெஞ்சு மொழி பேசுகின்றவர்கள் பலர் வந்து எங்களுடைய சின்ன மாநாடுகளை நாங்கள் நடத்தி அவர்களை அந்த மொழியிலே பேச வைத்தோம்.
சார்ந்த ம்.
அப்ப அந்த மாநாடுகளுக்கு வந்து சுவிஸ் ஊடகவியலாளர்களை அழைத்தோம். அங்கு வந்து இலங்கையில என்ன பிரச்சனை நடந்தாலும் இங்க வந்து CBC இருக்கின்ற மாதிரி சுவிட்சர்லாந்து மிகப்பெரிய தொலைக்காட்சி DRS, அது 3 மொழியிலும் இருக்கும், பிரதான பிரெஞ்சு, ஜெர்மன், இத்தாலி.
ம். ம்.
அவர்கள் என்னுடைய அலுவலகத்துக்கு வந்து என்னை பேட்டி காண்பார்கள், பிறகு மொழி மாற்றம் செய்து போடுவார்கள். நான் சில நேரத்தில் வந்து சுவிட்சர்லாந்து அலுவலகத்தில் நான் என்னுடைய வீட்டில் இருந்தால் 140 கிலோமீட்டர் அங்கேயே வந்திருக்கிறார்கள். அப்ப அந்த வகையிலே வந்து ஒரு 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 அரசியல் ரீதியாக அமைப்புக்கு ஆதரவளிக்க வேண்டிய வகையில மக்கள் அணிதிரட்டப்பட்டார்கள். அவர்களுடைய உணர்வு இருந்தது. ஆனால் அது வெறுமனே அரசியலாக இல்லாமல் அதே சமயத்துல வந்து ஒரு நிதி திரட்டல் சம்பந்தமாக அந்த நான் நினைக்கிறேன் உலகத்திலே உள்ள எங்களுடைய தமிழ் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாடுகளோடு ஒப்பிடுகின்ற பொழுது அவர்கள் கூடுதலான சதவீத அளவிலே பங்களிக்கின்ற வகையிலான கட்டமைப்புகளை ஒழுங்குமுறைமைகளை மிகவும் நேர்த்தியான முறையிலே செய்திருந்தோம். அதற்கான பற்றிச் சீட்டுகளை வழங்குதல், அவர்களுக்கு தெரியுது இந்த சேர்க்கப்பட்ட பணம் எவ்வளவு தூரம் வந்து அது அனுப்பப்படுகிறது, அது அங்கு போய் சேருகின்றது.
ம். ம்.
ஆகவே வந்து எங்களுடைய தளத்திலே இருந்த தலைமை கூடம் கூட வியந்தார்கள். சில நேரத்திலே அவர்கள் கேட்கின்ற நிதி தொகையை விட 3 மடங்கு 3.5 மடங்கு கூட அனுப்பி இருக்கின்றோம். ஆகவே அவர்கள் வந்து ஒரு வேற நாடுகளில் உள்ள கட்டமைப்புகளை அவர்கள் சுவிஸை உதாரணமாக காட்டி இப்படி இங்கே நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோமே என்று கூறி அவர்களை உற்சாகப்படுத்துகின்ற சூழ்நிலை எல்லாம் ஏற்பட்டிருந்தது.
ம்.
ஆகவே இது ஒரு உதாரணமாக இப்ப நீங்க சொல்றீங்க, ஒரு அகதிகளை திருப்பி அனுப்புகின்றார்கள் என்று வைத்துக் கொள்வோம்.
ம்.
உடனடியாக அதில் தலையிடுவோம். அகதிகள் திணைக்களத்துக்கு முன்னாலே 3 நாள் உண்ணாவிரதத்தை தொடர்ச்சியாக நிகழ்த்தி இருக்கின்றோம். ஒரு உடனே எனக்கு ஞாபகம் பெறையில் ரேகஸ்டோ பண்ணி நிற்கின்றேன். அங்கு ஒரு தமிழ் இளைஞன் ஒருவனை ஒரு பாக்ஸரா குத்திய பொழுது அவர் விழுந்து வந்து ஜீவன் என்றவர் பாறாங்கல் பின்னால் விழுந்து இறந்து விட்டார்.
தமிழ்
உடனடியாகவே இப்ப நான் போய் ஒரு 3 மாசங்களுக்குள்ள நடக்குது. மிக சுவிட்சர்லாந்துல சூரிச்சில வந்து ஒரு மிகப்பெரிய இதை நடத்தினோம்.
போராட்டம்.
3 நாள் போராட்டம் வெளிக்கிறது அங்கே அந்த தேவாலய முன்னேற்றத்திலே வந்து அப்படியே அங்க இருந்து அது அந்த அராஜகத்துக்கு எதிராக பெரிய போராட்டம், உண்ணாவிரத போராட்டம்.
ம். ம்.
அதே நேரத்தில் அந்த இடத்தை விட்டு வலிக்கவே இல்லை நாங்கள்.
ம். ம்.
நான் தொடர்ச்சியாக அங்கே இருப்பேன். மற்றவர்கள் நாங்கள் சில நேரத்தை சாப்பாட்டுக்கு குளிச்சு போட்டு வாரத்துக்கு உடைகளை மாத்துறதுக்காக போய் வந்திருப்போம். அப்ப தொடர்ச்சியாக நடத்துகின்ற பொழுது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 600-700 சுவிஸ்காரர் வந்து அதில் கலந்து கொண்டார்கள். பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள், இனவாதத்துக்கு நிறவாதத்துக்கு எதிரானவர்கள் கலந்து கொண்டார்கள். அவர்கள் உரையாற்றி இருந்தார்கள். ரேடியோ, டெலிவிஷன்ஸ், நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாம் வந்து அந்த செய்தியை வந்து சுவிட்சர்லாந்து முழுக்க அதை பரப்பி கொண்டிருக்குது.
ம்.
அதே நேரத்தில் நாங்கள் இரவு தேவாலயத்தில் இருக்கின்ற பொழுது ஏதோ ஒரு இனவாத அமைப்பு வந்து டக்குன்னு வந்து மிகப்பெரிய துண்டு பிரசுரங்களை வீசி போட்டு போயினோம் ஜெர்மன் மொழியில.
ம் ம்
நீங்க இந்த இடத்தை அசுத்தப்படுத்தாதீர்கள், வெளிநாட்டவர்கள் உடனே கலைந்து போய்விடுங்கள் என்று எல்லோரும் பயப்படுவார். இல்ல, ஒன்றுக்கும் பயப்படக்கூடாது. அப்ப அந்த நேரத்தில எல்லாம் நான் ஒரு உறுதியாக நின்று எனக்கு ஒரு சுவிஸ் அரசினுடைய அது ஒரு லிபரல் டெமோக்ராட்டிக் தாராள ஜனநாயகவாத விழுமியங்கள் குறித்த எனக்கு ஒரு புரிதல் இருந்தபடியால் மக்களை பயப்படாமல் வைத்திருந்து அதை நிகழ்த்தக்கூடிய இப்போ ஒரு நாங்கள் வந்து இந்த சேர்ச்சோட வந்து டென்ஸுகளை போட்டு தான் அதுக்குள்ள இருந்தோம்.
ம். சரியான முறையில் வழிநடத்தக்கூடியதாக இருந்தது. ம் ம் ம்
மழை அடிக்குது, மழை அடிச்சு வந்து சும்மா எல்லாம் பாக்கி போட்டது.
ம்
அப்ப என்னோட சேர்ந்து அதை முன்னெடுத்தவர்கள் மிக முக்கியமானவர் வந்து எரிச்சி மித்தன்ற ஒரு ஊடகவியலாளர்.
ம்
பல தடவைகள் என்னை இப்ப இங்க வந்து போயிருக்கிறார்.
ம்
நான் குறித்த இதை வைத்துக் கொண்டு ஒரு அபுனைவு நாவலும் எழுதியிருக்கிறார், இன்னும் வெளியிடப்படவில்லை.
ம்
என்னுடைய வழக்கு சம்பந்தமாக இங்கே வந்து சாட்சியும் சொல்லியிருக்கிறார். கனடா நடந்த வழக்கில் என்னுடைய தனுசர் என்று சொல்லி என்னுடைய சுவிஸ் லோயரை தன்னுடைய காசில் அழைத்து கொண்டு வந்திருக்கின்றார். அப்ப அவர் சொன்னார், முரளி போவோம், என்னடா வெள்ளைக்காரருக்கு வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இதா இருக்கும், வேண்டாம், நாங்கள் போவோம், போயிட்டு நாளை நாங்கள் ஒரு உறுதியாக ஒரு தமிழ் இளைஞனுடைய கொலைக்கு எதிராக ஒரு போராட்டத்தை நடத்தும் பொழுது நாங்கள் ஒரு உறுதியாக நின்று நடத்துவோம்.
ம் ம். புதுசா இருக்கு. ம் ம். ஒரு நியாயத்துக்காக நிற்கிறோம். ம் ம்
அப்ப அப்படியே தொடர்ச்சியாக உறுதியாக நின்று அதை நடத்தி இருந்தோம்.
ம்.
அது அந்த கடைசி நாள் நடந்த ஊர்வலம் என்றது ஒரு மிகப்பெரிய ஒரு வலுவான மிகப்பெரிய ஒரு ஊடகங்கள் கூட. அப்ப சமூக இணையதளங்கள் இல்லை அந்த நேரத்திலே வந்து ரேடியோ, டெலிவிஷன்ஸ், மற்றது வந்து பத்திரிகைகள்ல அது ஒரு மிக பிரதானமான செய்தியாக வந்து அது அந்த ஜீவன் என்ற இதை வந்து எரிச்சி வந்து ஒரு டாக்குமெண்ட்ரியாக எடுத்திருந்தார்.
இல்லை.
அவருடைய அந்த சாம்பலை வந்து எரிச்சி எடுத்து கொண்டு போய் அவருடைய அங்க கொண்டு போறேன் எங்க சாவகச்சேரிக்கு.
ம் ம்
அவருடைய தாயாரை வந்து நாங்கள் இங்க அழைத்து அந்த வழக்கு நடத்தினோம்.
ம் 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 ம்.
அந்த நஷ்டஈடு கோரி அந்த வழக்கெல்லாம் நிகழ்த்தப்பட்டது.
இப்படியான சந்தர்ப்பங்களெல்லாம் நீங்கள் அங்க சுவிஸ் நாட்டு போலீசாருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்த விடயங்கள் தொடர்பாக பல அறிந்திருக்கின்றேன். இவ்வாறான சந்தர்ப்பங்கள் எல்லாம் அப்படி செய்தனீங்களா என்று கேட்கின்றேன்.
இல்ல அந்த அதுக்கு அது இப்ப அதே மாதிரி வந்து நாங்க பேர்னில வந்து அகதிகள் திணைக்களத்துக்கு முன்னாலே எங்களுடைய இளைஞர்கள் பலர் வந்து நாடு கடத்தப்படுற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது.
ம் ம்
அந்த சுவிட்சர்லாந்து சில நேரத்திலே ஒரு தீவிர நடவடிக்கைகளை மேற்கொள்வார்கள் அந்த காலத்தில்.
ம்
அந்த நேரத்தில் நாங்க வந்து சுவிஸ் அந்த அகதிகள் திணைக்களத்துக்கு முன்னாலே இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை தொடர்ச்சியாக 3 நாள் நிகழ்த்தி இருந்தோம்.
ம்
சுவிஸ் வெகுஜன தொடர்பு சாதனங்கள் எல்லாம் அதற்கு மிக முக்கியத்துவம் கொடுத்தார். பிறகு நான் ஆண்டன் பொன்ராஜா திலகரையும் அழைத்திருந்தோம். நாங்கள் மூவருமாக போய் வந்து பீட்டர் ஆபென்ஸ் தான் அந்த அகதி திணைக்கள இயக்குநராக இருந்தார். அவருடைய எல்லாம் இது குறித்து அவர்கள் எங்களை அழைத்து அந்த திணைக்களத்தினுடைய அலுவலகத்திலேயே பேசினோம். வந்து அப்ப இப்படி பல்வேறு நடவடிக்கைகளை சொல்லலாம். அப்ப ஒரு ஒரு என்ன ஒரு தொடர்ச்சியாக விடாமுயற்சியோடு ஒரு சலிப்பில்லாமல் பயப்படாமல் எங்களுடைய இளைஞர்கள் கிட்டத்தட்ட 250 பேர் அப்ப வேலை செய்தார்கள் எங்களுக்கு. சரி, நாங்க வெறுமனே இப்ப பள்ளி இதெல்லாம் வைத்திருந்தோம், வந்து கடைகள், மக்கள் கடைகள் என்றெல்லாம் வைத்திருந்தோம். ஆலயம் இருந்தது, மக்கள் கடை இருந்தது, தமிழினி என்ற ரெஸ்டாரண்ட்ஸ் இருந்தது, 42 தமிழ் பள்ளிக்கூடங்கள் இயங்கிக் கொண்டிருந்தன.
ம். 42.
42 என்றால் எங்களுடைய அந்த அங்கே 26 கண்டோன்கள் இருக்கு.
ம்.
இப்ப பேர்ன் சூரிச் மாதிரியான கண்டோன்கள்ல ஒன்றுக்கு மேற்பட்டவைகள் நடக்கும். ஏன்னா அங்கு ஒரு பரவலாகத்தான் தமிழ் மக்கள்.
இந்த பாடசாலைகள், அநேகமான பாடசாலைகள் தங்களின் காலத்தில் உருவாக்கப்பட்டது, அல்லது தங்களின் தலைமை.
நான் தான் அதை முதலாக உருவாக்கி இருப்பேன். ரெண்டே ரெண்டு பிள்ளைகளோடு உருவாக்கினோம். ரெண்டு பிள்ளைகளோடு பிறகு ஆயிரக்கணக்கான மக்கள் சைவ தமிழ்ச்சங்கம் என்று ஒன்றை உருவாக்கி அதை ஒரு ஆலையை இது செய்தோம்.
ம். ம். ம்.
இங்கு வந்து கல்வி சேவை என்று ஒன்று உருவாக்கி இதற்கூட அவ்வாறு இது ஒரு தொடர்.
ம்.
அந்த 8 வருட காலங்கள் என்றது ஒரு மிகப்பெரிய என்ன உழைப்பை வழங்கியிருந்தது. அதற்கு எல்லோரும் அந்த உணர்வு படைத்தவர்கள், அந்த இளைஞர்கள் எல்லோரும் அவர்கள் இணைந்து அவர்கள் ஆற்றலோடு வேறு செய்தார்கள்.
ஒத்துழைப்பு. ம்.
அவர்கள் வந்து ஒரு ஒரு சிலரை விட மற்றவர்கள் ஒரு ஒரு சாதாரணமாக இயங்கிக் கொண்டிருந்தவர்களை உற்சாகம் கொடுத்து, அவர்களை தட்டி கொடுத்து, அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து, அவர்களுக்கு முன்னுரிமை வழங்கி, அவர்களை பிரபலப்படுத்தி, அவர்களுடைய ஆற்றலை வந்து மக்களுக்கு சொல்லி அதே நேரத்தில் அவர்களை அரவணைத்து சென்றோம்.
ம்.
ஈவன் வந்து நாங்கள் FM radio கூட ஈழநாதம் என்று சொல்லி நடத்தி இருந்தோம். வந்து ஃப்ரீ ரேடியோ FM வந்து அது முழுக்க முழுக்க வந்து எங்களுடைய அமைப்பு சம்பந்தப்பட்ட கருத்துக்கள், இந்த போராட்டம் சம்பந்தப்பட்ட கருத்துக்களை சொல்லக்கூடியதாக இருந்தது.
ம்.
ஆனால் கிழமையில் ஒரு தடவை சூரிச்சிலே இருந்த லோரா என்று சொல்லி லோக்கல் ரேடியோ FM
ம். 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 அப்ப Swiss நாட்டை பொறுத்த மட்டில் ஒரு அடிப்படை கட்டமைப்பை உருவாக்குவதில், அதாவது தமிழர் சார்ந்து இயங்குகின்ற அடிப்படை ஒரு கட்டமைப்பை உருவாக்குவதில் தங்களின் பங்கு மிகவும் கணிசமாக இருந்திருக்கிறது என்று சொல்லி சொன்னால் மிகையாகாது என்று நான் நினைக்கின்றேன்.
இல்லை எல்லோரும் இணைந்தது. நான் அதிலே ஒரு ஒரு மிகவும் வந்து ஒரு ஒரு உறுதியோடும் ஒரு மன விருப்போடும் என்னை அர்ப்பணித்து பணிபுரிந்திருந்தேன்.
ம். ம். அது வழிநடத்தல், அது சரியான வழிநடத்துவதற்கு ஒரு ஆள் இருக்க வேண்டும். அப்படி ஒரு ஆள் இருந்தால்தான் அதன் கீழ் உள்ளவர்கள் சரியான முறையில் இயங்க முடியும். அது இந்த காலத்தில் அது நிறைய அருகி விட்டது என்றுதான் சொல்லலாம். மிகப்பெரிய ஒரு ஆபத்தை தமிழ் சமூகம் எதிர்கொள்கிறதோ என்ற இந்த அரசியல் ரீதியான விடயங்களில் தமிழ் சமூகம் ஒரு ஆபத்தான பயணத்தை மேற்கொள்கின்றதோ என்ற ஒரு ஆதங்கம் இருக்கின்றது. அந்த வகையில் என்னுடைய அடுத்த கேள்விக்கு நான் போக இருக்கின்றேன். உண்மையில் தேசிய தலைவருக்கான நினைவெழுச்சி நாள் நடைபெற்ற பொழுது அங்கும் பல்வேறுபட்ட ஒரு எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களை, அதே தேசிய அடையாளங்களை, தமிழ் தேசிய அடையாளங்களை வைத்துக் கொண்டு, அதாவது விடுதலை புலிகளால் வைத்திருந்த அந்த அடையாளங்களை வைத்துக் கொண்டு போராடி கொண்டிருந்தார்கள். இது ஒரு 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 பிள்ளையான ஒரு கற்பிதத்தை ஒரு வளரும்.
இரண்டா ஒரு தமிழ் தேசியத்துக்குள்ளே பல்வேறு நிலைப்பாட்டை கொண்டவர்கள் இருப்பார்கள். அவர்கள் வந்து தீவிர நிலைப்பாடு, மிதவாத நிலைப்பாடு, அதே நேரத்தில் வந்து இடதுசாரி கண்ணோட்டத்தோட பார்க்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கும்.